ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டுக்கு மளிகை ஜாமான் வாங்குறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டவுன் ஹால் கிளம்பிட்டோம். இதோட ஃபுல் வீடியோ மதியம் 2 மணிக்கு வரும், போய் பாருங்கள். நான் எப்பயுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கு மொத்தமாக மளிகை ஜாமான் வாங்கணும் அப்படின்னாவே டவுன் ஹாலில் இருக்கிற ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு தான் போவேன். அங்கே போகிறப்ப நமக்கு நிறையா பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு 3 மாதம் 6 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா தாராளமாகவே வரும். வீட்டில் இருந்து கிளம்புறப்பவே பார்த்திங்கன்னா நான் லிஸ்ட்டு போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறப்ப நமக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அந்த லிஸ்ட்டை கொடுத்து அவங்க எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு கடைக்கு போயிட்டு பூண்டு வந்து வாங்கியிருந்தோம். இங்கே வந்து 1 கிலோ பூண்டு 200 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் பாட்டி ஊர்லேருந்து வந்ததுலேருந்தே துர்கா அந்த நரிப்பயிர் 1 கிலோ வாங்கிட்டு வா, பிள்ளைங்களுக்குலாம் நல்லது செஞ்சு தரேன் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரிம்மா நம்ம டவுன் ஹால் போகிறப்ப வாங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நரிப்பயிர் பார்த்தீங்கன்னா நான் பார்த்ததே இல்லை. டவுன் ஹாலில் ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லி பார்த்தா ஒரு 2-3 கடையில் கேட்குறோம், அந்த பயிரே இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடையில் இருந்துச்சு, கிலோ வந்து 160 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம். நீங்கள் யாராவது இந்த நரிப்பயிறு யூஸ் பண்ணியிருக்கீங்களான்னு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாப்பாங்களுக்கும் ஸ்கூல் ஓப்பன் ஆக போகுது. அதனால் அதுக்கு தேவையான நட்ஸ் வாங்கிட்டு மளிகை ஜாமானையும் எடுத்துகிட்டு வர வழியில் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம்.